வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்க. எங்கள் குலதெய்வமே அங்காள பரமேஸ்வரி தாங்க. அதனால் அந்த அம்மா ரொம்ப சாந்த சுரூபி தான், சாந்தமாக தான் மலையனூரில் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது ரொம்ப தவறுங்க. அந்த அம்மா வந்து காட்டேரி ரூபம் கொண்டு காடு மலைகள் திரிந்து கபால மாலை போட்டு கையில் கபாலம் ஏந்தி அப்படி ஒரு ஆங்கார ரூபியாக அலைஞ்சதும் அந்த அம்மா தான், மலையனூர் அங்காள பரமேஸ்வரி தான். சிவபெருமானுக்கு சாப விமோச்சனம் வழங்கும் பொழுது அந்த அம்மா வந்து வானுக்கும் பூமிக்குமா நின்று பெரியாய் ரூபம் கொண்டு அந்த அப்படி ஒரு ஆக்ரோஷ ரூபமாக நின்னதும் அந்த மலையனூர் அங்காள பரமேஸ்வரி தான். மயான காளியாக அந்த சுடுகாட்டில் அமர்ந்திருக்கிறதும் அந்த அம்மா தான். அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி சாந்த சுரூபி ஆவாங்க? ஆனாலும் அந்த அம்மா பூங்கா வனத்தவளாக மலையனூரில் வர அமாவாசை நாட்களில் போய் பாருங்கள், அந்த அம்மா எவ்வளோ ஒரு பட்டுடுத்தி எவ்வளோ ஒரு அழகாக வந்து சாந்த சுரூபியாக அமர்ந்து எத்தனை மக்களுக்கு ஆசி வழங்குறாங்க அந்த அம்மா.